வெளியே வந்து தொடரா பார்ப்போம். மீடியானா ஒட்டுமொத்த ரெண்டு கோடி மக்களோட உணர்வு நாங்க இருக்கிறோம். தைரியத்தை தொடுங்க பார்ப்போம்.
வருவேன், நாங்க தான் வருவோம், எங்களுக்கு திமுக தான் போட்டி அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் நான் சொன்னேன், அரசியலில் ஆத்திச்சூடி கூட தெரியாத இந்த மனிதர் நான் ஆட்சிக்கு வந்து இப்பொழுதே முதலமைச்சர் ஆகிவிட்ட மாதிரி கனவு உலகத்துல மிதந்துகிட்டு.
என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ஆதவ் அர்ஜுன் டிவிகே நடத்திய அவசர பொதுக்குழுவில் இந்த நாற்பது நாட்களாக டிவிகேவிற்கு எதிராக திமுக செய்த வன்முறை அராஜக அரசியலை அம்பலப்படுத்தினார். தமிழக வெற்றி கழகத்தின் மீது திமுக அள்ளி தெளித்த அத்தனை பொய் குற்றச்சாட்டுகளையும் அம்பலப்படுத்தினார் ஆதவ் அர்ஜுன். திமுக காரன் அத்தனை பேரை கதறான் அப்படியே. ஏ அவன் போடுற கூப்பாடு பத்தாயிரம் கொடுத்தா கூட போதாது. விஜய் நடத்திய அந்த அவசர பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுன் வந்துட்டு திமுகவை பற்றின சில உண்மைகளை வெளியே சொல்லிட்டார். விஜய் ஓடிட்டாரு, ஆதவ் அர்ஜுன் ஓடிட்டாரு, நிர்மல்குமார் ஓடிட்டாரு, பொதுச் செயலாளர் ஓடிட்டாரு, எல்லாரும் ஓடிட்டாங்க, ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு திமுக கத்தி கதறி கூப்பாடு போட்டதை ஆவேசமாக திமுகவினுடைய அயோக்கியத்தனத்தை எல்லாத்தையும் கிழிச்சி தொங்க போட்டாரு ஆதவ் அர்ஜுன். கேள்வி கேட்கவே கூடாதா? ஒரு மாத காலமாக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் யாரும் பேசல. ஆனா நீங்க அவர்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தீர்கள். கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை என்பதால, திருப்பி அவர்கள் எதையுமே பேசாமல் இருக்கிறார்கள் என்பதனால உங்களால எவ்வளவு பேச முடியுமோ அவர்களை அந்த அளவுக்கு பேசுனீங்க. ஆனா இன்றைக்கு அத்தனையும் அவர்கள் திருப்பி பேச ஆரம்பித்தவுடன் ஒரே ஒரு நாள் ஒரு அடி அடிச்சாயா, ஒரு நாள் ஒரு அடி அடிச்சாயா. அதுவும் அந்த கட்சியினுடைய தலைவர் அடித்ததை விட ஆதவ் அர்ஜுன் அடித்த அடி ஒரு அடிதான். அந்த ஒரு அடிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரை கதறீங்க, திராவிடத்தினுடைய கொத்தடிமைகள் அத்தனை பேரை கதறீங்க. என்ன அப்படி அடிச்சிட்டாரு, என்ன அவ்வளவு பெரிய அடி அடிச்சாரு? சும்மா அப்படி தட்டினார் அவர், அவ்வளவுதான். சும்மா அப்படி தட்டினார், உண்மையை சொன்னார். நாங்க ஓடிட்டோம் ஓடிட்டோம் ஓடிட்டோம்னு சொல்றீங்களே, எங்களை துரத்தி விட்டதே உங்க காவல்துறை தான் அப்படின்னு சொல்றாரு. இங்க நீங்க வந்தீங்கன்னாக்கா இன்னும் கூட்டம் அதிகமாக கூடிடும், அப்புறம் கட்டுப்படுத்த முடியாது, இன்னும் உயிரிழப்பு அதிகமாயிடுன்னு சொல்லி எங்களை முதல்ல இங்கிருந்து வெளியே போக சொன்னதே காவல்துறை தான் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டார் அவர். எங்களை இங்கிருந்து வெளியே போக சொன்னதே காவல்துறை தான் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா எங்களை ஒட்டுமொத்தமா ஓடிட்டாரு ஓடிட்டாரு ஓடிட்டாருன்னு சொல்லி நீங்க கூப்பாடு போடுறீங்களே, உண்மையாக ஓடி போனது யாரு? கருணாநிதியை ஜெயலலிதா அவர்கள் இரவோடு இரவாக கைது செய்து தூக்கிய போது காவல்துறை ஸ்டாலினை கைது செய்ய வருகிறது என்று தெரிந்தவுடன் பெங்களூருக்கு இரவோடு இரவாக எஸ்கேப் ஆனது யாருன்னு கேட்டார். என்ன தப்பு? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சென்னை மேயராக இருந்தவர் ஸ்டாலின். சென்னையில பாலம் கட்டினதுல பனிரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செய்ததாக அந்த குற்றச்சாட்டுல தான் கருணாநிதியையும் ஸ்டாலினையும் கைது செய்தது ஜெயலலிதாவுடைய அப்போதைய அரசு. ஆனா கருணாநிதியை முதல்ல போய் கைது செய்யறாங்க. கருணாநிதியை கைது செய்த பிறகு காவல்துறை வந்துட்டு ஸ்டாலினை கைது செய்ய ஸ்டாலினுடைய வீட்டுக்கு போறாங்க. ஸ்டாலின் அங்க இருக்கல. ஆனா ஸ்டாலினை கைது செய்ய வரப்போகிறார்கள் என்று தெரிந்தவுடன் இரவோடு இரவாக ஸ்டாலின் எஸ்கேப் ஆனது பெங்களூருக்கு, அவங்க அக்கா வீட்டுக்கு. இதைத்தான் வந்துட்டு ஆதவ் அர்ஜுன் சொன்னார். உண்மையை சொன்னா ஏன்டா இப்படி பதறீங்க? நான் கேட்குறேன், உண்மையை சொன்னா ஏன் பதறீங்க? ஆமா ஆமா, நாங்கள் யோகியனுங்க, உண்மையிலேயே நாங்கள் பெங்களூர் தானா போயிருந்தார் எங்கள் தலைவர்னு சொல்லுங்களேடா. நீங்கள் தான் சுயமரியாதையோட வாழ்ந்தவனுங்க, தன்மானத்தோட வாழ்ந்தவனுங்க, யோகியனுங்க, சொல்லுங்க. ஆமா எங்கள் தலைவர் வந்துட்டு கைது பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சுதான் எங்கள் தலைவர் வந்துட்டு பெங்களூர் போனாருன்னு சொல்லுங்களேன். ஏன் அந்த சொல்றதுக்கு உங்களுக்கு அந்த தைரியம் வரல? எத்தனை ஒரு பொய்யை மறைக்க ஓராயிரம் பொய் பேசுறீங்கடா, ஒரு பொய்யை மறைக்க ஓராயிரம் பொய் பேசுறீங்க. நேற்று முழுவதும் ஸ்டாலினுக்கு வக்காலத்து வாங்கி பேசினவன் ஆயிரக்கணக்கான பேர் சமூக வலைதளங்கள், ஆயிரக்கணக்கான பேர் சமூக வலைதளங்கள். இரண்டாயிரத்தி ஒன்றில் கருணாநிதியை கைது செய்த பொழுது கூட ஊடகங்கள் நேற்று பேசிய அளவிற்கு பேசியது இல்லை அப்பொழுது. அந்த அளவிற்கு நேற்று ஆதவ் பேசிய ஒரே ஒரு வார்த்தைக்காக கருணாநிதி அவ்வளவு பெரிய உத்தம பத்தனை, இவ்வளவு பெரிய உத்தம பத்தனை, பதிமூன்று தேர்தல்களில் நின்று ஒரு தேர்தலை கூட தோற்றதே கிடையாது, அவ்வளவு பெரிய உத்தம பத்தனை. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் திமுகவின் தலைவராக இருந்தவர். ஆமா, என் குடும்ப சொத்துக்கு நான் தான் சாவர வரைக்கும் தலைவனா இருப்பேன். என் குடும்பத்தை சொத்து என் பேர்ல எழுதி வச்சிருக்காங்க, சாவர வரைக்கும் அது என் பேர்ல தான் இருக்கும். இப்போ அவரு செத்த உடனே அது அவங்க புள்ள பேர்ல எழுதிட்டு போயிட்டாரு, வேற யார் பேர்ல இருக்கும்? திமுக வந்துட்டு கருணாநிதியோட குடும்ப சொத்து. அண்ணா இறந்தாரு, அண்ணா இறந்த பிறகு அண்ணா கிட்ட இருந்த அண்ணா இறந்தாரு, அண்ணா இறந்த பிறகு அண்ணாவினுடைய சொத்தை திருடி கருணாநிதி தன் பேர்ல எழுதிக்கிட்டாரு. இன்னைக்கு கருணாநிதி இன்னைக்கு இன்றைக்கு கருணாநிதி இறந்த பிறகு அந்த சொத்தை இவரு தன் பேர்ல எழுதிக்கிட்டாரு ஸ்டாலின். நாளைக்கு ஸ்டாலினுக்கு பிறகு அதை உதயநிதி பேர்ல எழுதுவாரு. இது அவங்க குடும்ப சொத்து. அப்படி அவருடைய சொத்துக்களை அவர் பேர்ல வச்சிருக்கிறாரு. அதை போயிட்டு அப்படியே பெரிய சாதனை மன்னன் இவரு, அப்படி ஒரு சாதனை மன்னன், இப்படி ஒரு சாதனை மன்னன், அவங்க அப்பா அந்த மாதிரி, புள்ள இந்த மாதிரி, பேரை இந்த மாதிரி, அப்படியே அவங்கெல்லாம் வந்துட்டு பிறக்கும் போதே கொடை வள்ளலா பிறந்தவங்க, அவங்கள மாதிரி உலகத்துல ஒரு பிறவியே கிடையாது அப்படின்லாம் அடிச்சு தள்ளிட்டு இருக்கீங்க. வெக்கமில்லடா உங்களுக்குலாம்? இவ்வளவு பேசுற நீங்க இந்தியாவில் ஒரு முதலமைச்சர் மீது முதலில் ஊழல் குற்றச்சாட்டு பதிவு செய்தது கருணாநிதி மேல. அந்த வழக்கை விசாரித்தது சர்க்காரியா கமிட்டி. அந்த அறிக்கை சொன்ன அந்த உண்மை தன்மையை எடுத்து போட்டு எவனா ஒரு யோக்கியம் பேசுங்கடா பார்க்கலாம், ஒரு யோக்கியம் பேசுங்கடா. சர்க்காரியா கமிஷன் எழுதி வைத்திருக்கின்ற அந்த உண்மைகளை ஒரு யோக்கியம் பேசுங்கடா பார்க்கலாம். அயோக்கிய பயலுங்க, ஏன்னா யோக்கியனுங்க மாதிரி எடுத்துக்கிறீங்க. ஆதவ் அர்ஜுன் சொன்னது உண்மை, ஓடி போனது ஸ்டாலின். அந்த விஷயத்தை சொன்னதுக்காக அப்படியே எல்லாரும் பொங்கி எழுந்துட்டு இருக்கீங்க. விஜயனுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னும் அரசியல் அவங்க எதையுமே தொட்டதில்லை. அரசியலுக்கு புதிதாக வந்திருக்கிறார்கள். அவங்க வெற்றி பெறுவாங்களா தோல்வி பெறுவாங்களா என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். முதலில் அவர்கள் தேர்தலை சந்திக்கட்டும். ஜனநாயகத்தின் பால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து அதிகாரங்களும் அனைத்து உரிமைகளும் அனைத்து பாதுகாப்புகளும் அரசு வழங்கணும். அது இவர்களுடைய கடமை. ஒரு அரசியல் இயக்கத்திற்கு ஒரு ஆளும் கட்சி பாதுகாப்பு வழங்க முடியாது என்று கூறுவது ஜனநாயக படுகொலை, ஜனநாயக படுகொலை. அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி இருப்பது அவர்களின் குடும்பத்திற்கு அல்ல, மக்களின் சேவையாற்றுவதற்கு. அவர்கள் சேவை ஆற்றுகிறார்களா இல்லையா என்பது அவர்கள் அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகுதான் அவர்களை பற்றி நாம் பேச முடியும். ஆனால் அவர்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பே ஒரு அரசியல் இயக்கத்தை திட்டமிட்டு முடக்குவதற்கான அத்தனை வேலைகளையும் செய்வது, அதை கேள்வி கேட்பவர்களெல்லாம் குற்றவாளிகளாக சித்தரிப்பது அத்தனையுமே ஆளும் கட்சியினுடைய அதிகார திமிர் என்பதுதானே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நாங்கள் நினைத்தால் எதை வேண்டும் என்றாலும் செய்வோம், எங்களை எதிர்த்தால் உங்களுக்கு இதுதான் கதி என்று அனைத்து எதிர்கட்சிகளையும் மிரட்டுவது போலதான் இந்த சம்பவங்கள் இருக்கிறது. இதைத்தான் ஒரு காலத்தில் பாமகவிற்கும் செய்தார்கள், மதிமுகவிற்கும் செய்தார்கள், தேமுதிகவிற்கும் செய்தார்கள். மதிமுக சூடு சோன கட்டவன் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் அங்க சேர்ந்தாச்சு, அது விடுங்க. இன்றைக்கு வைகோ பேச சொல்லுங்க. நேத்து வைகோ ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. அதை கேட்டாக்கா உண்மையிலேயே வைகோலாம் ஒரு மனுஷ பிறவியான்னு தோணுது.
வருவேன், நாங்க தான் வருவோம், எங்களுக்கு திமுக தான் போட்டி அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. அதைத்தான் நான் சொன்னேன். அரசியலில் ஆத்திச்சூடி கூட தெரியாத இந்த மனிதர் நான் ஆட்சிக்கு வந்து இப்பொழுதே முதலமைச்சர் ஆகிவிட்ட மாதிரி கனவு உலகத்தில் மிதந்துகிட்டு இந்த சூழலில் நேற்று முன்தினம் ஆலந்தூர் பாரதி எனக்கு தொலைபேசியில் அழைத்து விஜய் அவர்கள் மிக மோசமாக முதலமைச்சரை சித்தரித்து பித்தலாட்டத்தனம். நாம எந்த பிரச்சனைனாலும் ஸ்பாட்ல போய் நிற்போம். ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடுல இத்தனை பேர் செத்து கிடக்குறாங்கன்னாங்க. நான் ஒன்பதரை மணிக்கு தூத்துக்குடிக்குள்ள போயிட்டேன். அத்தனை வீட்டுக்கும் போய் முடியும் போது விடியற்காலம் மூணு மணி. இப்ப எனக்கு உடம்பு சரியில்லாம அப்பல்லோவுக்கு போயிட்டேன். எனக்கு போக கரூருக்கு போக முடியல, இந்த ஹெல்த் கண்டிஷன்ல போக முடியாதுன்னு முதன்மை செயலாளர் காலையில அவர் போயிட்டார். இவரு முதலமைச்சர் எதுவுமே அரசியல் பண்ண வேண்டாம் இதுல.
ஏன்னா ஆறு அறிவு உள்ள மனுஷனுக்கு சூடு சோணம் இருக்கு, ஐந்தறிவு உள்ள மிருகங்களுக்கே சூடு சோணம் இருக்கு, நான்கு அறிவு உள்ள ஜீவன்களுக்கே எல்லாமே இருக்கு சூடு சோணம்லாம். ஆனால் ஆறு அறிவு உள்ள மனிதனாக பிறந்துட்டு பதவி ஒன்றையே நோக்கமாக கொண்டு எல்லாத்தையும் இழந்துட்டு துணி எதுக்கு போட்டுட்ருக்கீங்க? நான் கேட்குறேன், எல்லாத்தையும் இழந்துட்டீங்க, உங்களுக்கு எதுவுமே கிடையாது, அப்புறம் உடம்பு மேலே துணி எதுக்கு? கேட்டால் இது திராவிட மாடல்னு சொல்லுவீங்களா? அன்பு உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கு முடிவுரை எழுதுகின்ற தேர்தலாக இருக்கும். ஆனால் அதிகார மாற்றம் என்பது கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு இன்றியமையாதது. இதை மக்கள் உணர்ந்து செயல்பட்டால் அரிய வாய்ப்பு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.